Hi friends, welcome to K T Ammu channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோங்கன்னா கொய்யா தாங்க. கொய்யாவில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வெரைட்டிஸ் மட்டும் தான் இப்போ பார்க்குறேங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கிறது உங்களுக்கு வீடியோவாக போடுறேங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொய்யான்னு இது பார்த்தீங்கன்னா எல் ஃபார்ட்டி நைனுங்க, வெள்ளை கொய்யா. இது லீஃபை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா புது துளிர் விட்டு ஒரு ஃபோர் ஃபீட் ஹைட்டு வரைக்குமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பல்க் ஆர்டர்ஸ் வேணும்னாவே உங்களுக்கு ப்ரைஸ் ரிடியூஸ் பண்ணி தருவோங்க. இல்லை ஒன்று ரெண்டு வேணும்னாலையும் நாங்கள் தரோம், அவைலபிளுங்க. நீங்கள் எப்படி ஆர்டர் பண்ணுறதுனா WhatsApp மூலிமா ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை டேரெக்டாக வேணும்னாலையும் எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தௌசண்ட் பிளான்ட் வேணுனாலே அவைலபிளுங்க. இது எப்போ ஃப்ரூட் எடுக்குன்னா பாருங்க, சிக்ஸ் மந்த்லேயே. இப்போது ஒரு சில பிளான்ட்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போயும் உங்களுக்கு ஃப்ரூட்டோடய அவைலபிளாக இருக்குது. இல்லைங்க எனக்கு லலித் கொய்யா எல் ஃபார்ட்டி நைன் வந்து காயோடு வேணும்னாலுமே எங்ககிட்ட அவைலபிளுங்க. வேணுன்றவங்களுக்கு இந்த மாதிரி காயோடு சென்ட் பண்ணுவோங்க. பாருங்கள், காய் வச்சுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மூணு காய் இருக்குது பாருங்கள். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கொய்யா. உங்களுக்கு ஒரு பிளான்ட் வேணுன்னா எடுத்து வச்சு காமிக்கிறேன். எந்த மாதிரி ஹைட்டில் எவ்வளோ அளவுக்கு க்ரோத் ஆகிருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக ஹெல்த்தியான பிளான்ட்டுங்க. இங்கே பாருங்கள், இவன் வந்து ஒரு த்ரீ ஃபீட்க்கு அபோவே இருக்குது. இவன் வச்சுருக்கான் பாருங்கள் கையில் காய். காய் உள்ள பிளான்ட்டு நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். இந்த பிளான்ட்டும் ஒரு five feet four feet five feet அபோவே இருக்குது. உங்களுக்கு அதுலேயும் சைஸ் கம்மியாக வேணுனாலும் ஃபஸ்ட் காமிச்ச அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி ஹைட்டான பிளான்ட் வேணுனாலும் எங்ககிட்ட அவைலபிளுங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். அதே எந்த கொரியர்னா எம்எஸ்எஸ்ல அனுப்பலாம், எஸ்டியில் அனுப்பலாம், ப்ரொஃபஷனல்லையும் அனுப்பலாம். ப்ரொஃபஷனல் கொரியர் பார்த்தீங்கன்னா சாயில வந்து ரிடியூஸ் பண்ணி தான் சென்ட் பண்ணுவோங்க. அது வந்து வெயிட் சார்ஜ் வரும். எஸ்டி கொரியருமே சேம் வெயிட் சார்ஜ் தான் வரும். ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பிளான்ட் வரைக்கும் பேக் பண்ணலாம் எஸ்டி கொரியர்னால். இது மாதிரி ஃப ஒரு two K G five K G பேக்காக இருந்தால் சிக்ஸ் பிளான்ட் வரைக்கும் பேக் பண்ணலாம். எம்எஸ்எஸ்னால் ஒன் சிக்ஸ்டி கொரியர் சார்ஜ் போடுவாங்க. நீங்கள் கொரியர் ஆஃபீஸில் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா சூப்பராக ஹெல்த்தியாகவே இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதுலையுமே நம்மக்கிட்ட மினி கொய்யா, ஜப்பான் கொய்யா, பீட்ரூட் கொய்யா, லலித் கொய்யா, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா எல் ஃபார்ட்டி நைன் ஒயிட் கொய்யா பாருங்கள். இதில் இது ரொம்ப ஸ்மால் சைஸ் பிளான்ட்டு தான். ஆனால் பார்த்தீங்கன்னா காயோடு எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா இப்போ இருந்தே காய் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. நீங்கள் சிக்ஸ் மந்த் வரைக்கும் நல்லா க்ரோத் பண்ணிங்கன்னா உங்கள் பாட்லேயும் வச்சுக்கலாம், நிலத்துலையும் வச்சுக்கலாம், இல்லை தோட்டமாக இதெல்லாம் வேணுன்றவங்களும் வச்சுக்கலாங்க. Thank you to all. Bye bye. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.